அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஆமா, அந்த அஞ்சு லட்சத்தி எண்பதனாயிரம் பேர்கள்ல ஆமா சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்கலாம். ஆமா சொல்லுங்க, யார் இருந்திருக்கலாம்? சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்கலாங்க. அப்புறம் வேற யார் இருந்திருக்கலாம் சொல்லுங்க? பிரதமர் இருந்திருக்கலாம். அல்லேலூயா. கலெக்டர், மாவாட்டுகிற கலெக்டர் இல்ல, மாவட்ட கலெக்டர் இருந்திருக்கலாம். அல்லேலூயா. இன்னும் அமீர் சோத்திரம் நிறைய அப்படி சொல்லிக்கொண்டே வந்தா தாலுகா ஆபீஸ்ல யார் இருப்பா? தாசில்தார் இருந்திருப்பாங்க. அல்லேலூயா. அப்புறம் ஆர்ஐ இருந்திருப்பாங்க, விஓ இஓ இருந்திருப்பாங்க, இன்னும் கவுன்சிலர் இருந்திருப்பாங்க, பிரசிடென்ட் இருந்திருப்பாங்க. ஐயோ எவ்வளவு பலசாலிகள் எல்லாம் இருந்திருப்பாங்க. மெமரியில கொஞ்சம் யோசிக்கணும். அல்லேலூயா. ஐந்து லட்சத்தி எண்பதனாயிரம் பேர்கள் தகுதியை உடையவர்களாக, பராக்கிரமசாலிகளாக, யுத்த வீரர்களாக இருந்த போதிலும் ஆசா யாரைத்தான் நோக்கி பார்க்கிறாரு? அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த நாலு காரியத்தை மனப்பாடமா வச்சு துணை நெல்லும் தெரியாது, விரல் வேணா தெரியும். நாலு துணை நெல்லும் நான் சொல்ல சொல்ல விரல் வேணா மடக்கிடலாம். துணை நெல்லும் ஒன்று சொல்லிட்டாரு. ரெண்டாவது அப்புறம் என்னது? சார்ந்துள்ளோம், நம்பி வந்துள்ளோம். ஆகினால உம்மை மேற்கொள்ள விடாதையும். நீ சாதாரணமானுகள் எமோஷன் பண்றது சிலர். உங்களால் நீங்க என்ன அழகா இருக்கீங்க தெரியுமா, என்ன படிப்பு படிச்சிருக்கீங்க தெரியுமா, எவ்வளோ ரெஸ் உங்களை ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேங்காங்க. பிரதர் சிஸ்டர், உங்களை சொல்லி சொல்லி பயங்கரமா. புரியுதா? புரிஞ்சிருச்சா? புரியலையா? ஆண்டவரை எமோஷன் படுத்துகிறது, எமோஷன் படுத்துகிறது. அல்லேலூயா. அவ்வளவு பலசாலிகளும் யுத்த வீரர்களும் படை வீரர்களும் இருந்த போதிலும் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டாரு. அல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசியுங்கள் வேகமா. அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா பத்து லட்சம் பேர் பேர்கள் சேர்ந்த சேனையோடு முன்னூறு முன்னூறு ரதங்கள் புறப்பட்டு மரேசா மட்டும் வந்தான். அல்லேலூயா. ஆமா, எத்தனை லட்சம் சொல்ல மாட்டீங்களே? பத்து லட்சம். அப்புறம் எத்தனை? சோத்திரம், முன்னூறு ரதங்களோடு புறப்பட்டு மரேசாவுக்கு வந்தான். அல்லேலூயா. ரதங்களோடு கூட வாரான். பத்து லட்சம் பேர்கள். இங்க அஞ்சு லட்சத்தி எண்பதா எண்பதாயிரம் பேர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவராகி தேவனை நோக்கி கூப்பிட தொடங்கினான். நடந்த சம்பவம் என்ன? வாசிங்க, அடுத்த வசனத்தையும் வாசிங்க. பத்தாவது வசனம். அப்பொழுது ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டான். மரேசாவுக்கு அடுத்த செப்தா என்னும் பள்ளத்தாக்கில் யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள். யுத்தம் செய்யும்படி என்ன செய்தார்களா? அணிவகுத்து நின்னாங்க.
இன்னைக்கு ஆமென் ஸ்தோத்திரம், இந்த வட்டக்குளம் தென்னிந்திய திருச்சபையில நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். எதற்கு? அணிவகுத்து நின்று. அல்லேலூயா. சேனைகளாய் எழும்பிடுவோம், தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. இந்தியாவின் எல்லை எங்கும் இயேசு நாமம் கூறிடவே புறப்படு. சொல்லுங்களேன். சேனைகளாய் எழும்பிடுவோம், தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. இந்தியாவின் எல்லை எங்கும் இயேசு நாமம் சொல்லிடுவே, புறப்படு, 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 தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. வட்டக்குளம் புறப்படு, புறப்படு, தேசத்தை கலக்கிடவே புறப்படு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, பயங்கரமா யுத்தத்திற்கு அணியெடு அணிவகுத்து வந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படிதான் வந்து நிற்கிறோம். திரளான ஜனங்கள் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பாதாளம் போகக்கூடாது, அவங்கள நித்திய நரலோகம் போகக்கூடாது, அவர்கள் பரலோகம் வந்து சேர வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, ஆகினால்தான் ஆமீன் வேதத்தில் எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது சொல்லுகிறது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரையும் அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். நல்ல கவனிங்களா? நீங்களும் நான் அணிவகுத்து நிற்கிறோம். சத்ருவுக்கும் நமக்கும் ஆமே ஆமீன் சொல்றேன், அசுத்த ஆவியானவனுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் நடக்கிற யுத்தத்திலே ஜெயம் பெற வேண்டும். அல்லேலூயா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வேதவசனம் சொல்லுகிறது, இவர்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் ஆசாவினுடைய மன உறுதியையும் முழு நிச்சயத்தையும் திட நம்பிக்கையையும் அவனுக்குள் இருக்கிற விசுவாசத்தையும் கர்த்தர் பார்த்தாரு. என்ன செய்தார் தெரியுமா? என்ன செய்தாரு? நம்ம என்ன பிள்ளைகள்கிட்ட கேட்ட குல்பி ஐஸ் வாங்கி கொடுத்திருப்பாரோ? கிடையாது. வேதம் சொல்லுகிறது, வாசியுங்கள். ஐ மீன் இரண்டு மூன்று பகுதியை பார்த்துட்டோம். மீண்டும் அந்த கேள்விக்கான ஆன்சர் பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு வாசியுங்கள். அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர்கள் என்ன செய்தார்களாம்? துண்ட காணும் துடிய காணும் ஓடி போனாங்களாம். முடிஞ்சா கைதட்டுங்க, ஏன்னா தெரிஞ்சாதான் கைதட்ட முடியும். என்னாரா பிடிச்சாங்களா, ஓடினாங்களாம், வந்தாங்களாம். கைதட்டுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. எதற்கு கைதட்டுனீங்க? உங்க தொல்லை தாங்க முடியலல்ல. அல்லேலூயா, தோத்திரம். முறியடித்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர்கள் என்ன செய்தாங்களா? ஓடி போனாங்க.
ஓடி போனாங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் ஓடிட்டாங்க. இங்க துணிஞ்சு இங்க பாருங்க, அப்படி குரு குரு குருன்னு பார்க்கணும். ஆமா, எனக்கு டைமிங் முடிஞ்சது. லைஃபுக்கு இல்லை, பிரசங்கத்துக்கு டைம் முடிஞ்சிருச்சு. லைஃபுக்கு டைம் முடிஞ்சிருச்சுன்னு யாராச்சும் தவறாடி டைம் ஒன்று டைம் முடிஞ்சது. ஆனால் இவங்களை இவங்க கஸ்டடியை விட்டு பத்து நிமிஷம் நான் எடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. பத்து நிமிஷம் முடிச்சிருவேன். அல்லேலூயா. ஆமா, லைஃபுக்கு டைம் இருக்கு, மெசேஜுக்கு டைம் முடிஞ்சிருச்சு. வேதம் சொல்லுகிறது, அமீன் சோத்திரம், ஓடி போனார்கள். அல்லேலூயா.